இன்றைய வாக்கு, இக்கட்டு நாளிலே உன்னை கர்த்தர் விடுவிப்பார். தேவ பிள்ளைகளே, நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் அசிரியா தேசத்துடைய அழிவு குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லிக்கொண்டே வந்தாலும் இடையில அடிக்கடிக்கு யூத ஜனங்களுக்கு வாக்குத்தத்தமான வசனங்களை சொல்லிக்கொண்டே வருவார். காரணம், நாகும் நாகும் என்று சொன்னால் தேற்றுகிறவர் என்ற அர்த்தம். நோவாய் என்று சொன்னாலும் தேற்றுகிறவர் என்று பொருளாக இருக்கிறது. இந்த நாகும் அசிரியாவுக்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் சொன்னாலும் கூட யூத ஜனங்களுக்கு அடிக்கடிக்கு வாக்குத்தத்தம் சொல்வதற்கு காரணம் என்னன்னா, தான் தேசத்து மேல அவர் பற்று உள்ளவராக காணப்பட்டார். ஆகவேதான் சொல்றாரு, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களே அவர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தம்மை நம்புகிறவர்களே கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவரை எல்லா சூழ்நிலையிலும் அவரை நாம் நம்புவோமானா, ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியதனை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி ஆபிரகாம் தன்னையும் தன் சா தனக்கு கொடுக்கப்பட்ட சாராலையும் பாராம கர்த்தருடைய வார்த்தையே நம்பி இருந்தபடினால கர்த்தர் அவருக்கு நல்லவரா மாத்திரமல்ல, எத்தனையோ இக்கட்டுல அவரை விலக்கி என் தேவனாகி கர்த்தர் பாதுகாத்தார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தரை நம்பி இருப்போம். நம்முடைய இக்கட்டு நாளிலே மனுஷனால வருகிற இக்கட்டா இருக்கட்டும், மாந்திரிகத்தினால வருகிற இக்கட்டா இருக்கட்டும், அல்லது சூழ்நிலை நிமித்தமாய் வருகிற இக்கட்டா இருக்கட்டும், எல்லாவற்றிலிருந்தும் என் தேவனாகி கர்த்தர் விலக்கி உங்களை விடுவிப்பார். அப்படி விடுவிக்க நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னா, ஏசாயா முப்பத்தி மூணு ரெண்டுல ஜெபிக்கிறவர்களை இக்கட்டுக்கு கர்த்தர் விலக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஜெபிப்போம், கர்த்தர் இக்கட்டுகளுக்கு நம்மளை விலக்கி பாதுகாப்பார். சங்கீதம் அறுபது இருபத்தி ரெண்டுல இக்கட்டுல மனுஷனுடைய உதவி விருதா இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இக்கட்டு நாளிலே கர்த்தர் நமக்கு உதவி செய்து விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். இரண்டாவதாக நீதிமொழிகளின் புத்தகம் பதினொன்னு எட்டு, சங்கீதங்கள் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதை வாசித்து பார்ப்போம்னா, நீதிமான கர்த்தர் இக்கட்டிலிருந்து நம்மனா விலக்கி காக்கிறார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நீதிமான்களின் குணத்துல ஒன்று இச்சை அடக்கம் உள்ளவர்கள். நாம் இச்சை அடக்கம் உள்ளவர்களாக இருப்போம்னா, நீதிமானாய் இருக்கிற உங்களை உங்களுக்கு வருகிற எல்லா இக்கட்டிலிருந்தும் என் தேவனாகி கர்த்தர் நம்மனா விடுதலையாக்கி பாதுகாக்கிறவராக இருக்கிறார். மூன்றாவது தேவ பிள்ளைகளே, ஒன்று ராஜாக்களின் புத்தகம் முதலாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல எல்லா இக்கட்டுகளுக்கும் கர்த்தர் தன்னை விலக்கினார் என்று சொல்லி தாவீது இந்த இடத்துல நம்மனா சாலமோனுக்கு முன்பதாக சாட்சி கொடுக்கிறார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஆராதித்த தாவீது எத்தனையோ இக்கட்டுல பெலிஸ்தருக்குள்ள இக்கட்டு காணப்பட்டது, சவுல் நிமித்தமா இக்கட்டு காணப்பட்டது, தன் மகனாகிய அப்சலோம், அதோனியா இவர்கள் நிமித்தமா கூட தாவீதுக்கு இக்கட்டு வந்தாலும் எல்லா இக்கட்டுகளுக்கும் என் தேவனாகிய கர்த்தர் விலக்கி காத்தார். இதற்கு காரணம் தாவீது தேவனுக்கு பிரியமுள்ளவராக நடந்தார். தாவீது குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார், என் இருதயத்துக்கு ஏற்ற தாசன் என்று. தாவீது கர்த்தருடைய இருதயத்தை அறிந்து நடந்த நிமித்தமா அவரை எல்லா இக்கட்டுகளுக்கு நம்மனா விலக்கி பாதுகாத்தார். உங்களையும் கர்த்தர் விலக்கி பாதுகாப்பார். ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகளை இக்கட்டுகளுக்கு விலக்குங்க, ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.